வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். uthiram உத்திரம் நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறந்தவங்களாக இருப்பாங்க. அனுசரித்து செல்வதில் மிக சிறந்த நபர்கள் இவங்க தான். இவங்களுக்கு எப்பவுமே மதிப்பு மரியாதையின் மீது ரொம்பவுமே அதிகமான நாட்டங்கள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் அதில் வெற்றி பெற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த செயலை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இலக்கியங்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புராணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமான விருப்பங்கள் கொண்டிருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்ஜினியரிங் துறையில் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவில் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமான விருப்பங்கள் இருக்குது. அதில் முன்னேறும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதில் இவங்க பேருமிக்க நபர்களாக வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சோசியல் ஆக்டிவிட்டீஸ்லையும் இவங்களோட அதிக ஈடுபாடுகள் எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமான விருப்பங்கள் இருக்கும். இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பிறந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போன பிறகுதான் இவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு செயலை எடுத்தாலும் சரி அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா இவங்க லாப நோக்கத்துடனே செயல்படக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட முயற்சினால நிறைய சொத்துகள் அமைப்புங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் அந்த சொத்து அமைப்புங்கிறத அனுபவிக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களை விட இவங்களை சுற்றி இருக்கிற நபர்கள் தான் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க கடனை யாராச்சிக்கு கொடுத்தாங்கன்னா அதை திருப்பி வாங்குறது இவங்க வாழ்க்கையில ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துகிட்டு வரும். இந்த உத்திர நட்சத்திரத்தை ரெட்டை நட்சத்திரம்னு கூட சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம்ங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல அர்ஜுனர் பிறந்த நட்சத்திரமாக இது இருக்கும். ரொம்பவுமே சுயநலம் மிக்கவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. இவங்களோட கௌரவத்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா இவங்களோட மறு உருவத்தை பார்க்க வேண்டியது அங்க அங்க அவசியமாக இருக்கும். இவங்க எப்பவுமே திறமைசாலிகள்னு சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்களை அதிகமான விருப்பங்கள் கொண்டிருப்பாங்க. புத்திசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க எப்பவுமே தர்ம வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஆசைங்கிறது ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது இவங்க எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
இவங்க கிட்ட கோபங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி குணங்களும் அதிகமாகவே இருக்கும். அதாவது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்ககிட்ட பிடிவாத குணமும் அதிகமாகவே இருக்கும். சில டைம்லலாம் பார்த்தீங்கன்னா இவங்க தப்பே செஞ்சுட்டாலும் சரி நான் செஞ்சது தான் சரின்னு எல்லா விஷயங்களுக்குமே பிடிவாதம் பிடிக்கிறவங்களாக இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க பிடிவாத குணத்தினால நிறைய நன்மைகளும் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் நேர்மையாக செய்யணும்னு நினைப்பாங்க. இருந்தாலும் அந்த செயலை நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் இவங்க அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே பேச்சாற்றலை விட செயலாற்றல் ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் ரீடராகவும் இல்லைன்னா பத்திரிகை துறை இல்லைன்னா எழுத்தாளராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே சுத்தமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது எல்லா விஷயத்துலையுமே இவங்க எதிர்பார்ப்பாங்க. சில டைம் இந்த விஷயத்த மற்றவங்க கிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. அதே போல் மற்றவங்க கிட்ட எப்படி பேசுனா அவங்க தன்னோட வழிக்கு வருவாங்கங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே போல் மற்றவங்களை எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்களை ஆளும் திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எந்த ஒரு செயல் செஞ்சாலும் சரி அதில் லாப நோக்கத்துடன் செயல்படுவாங்க. ஃபியூச்சரை நோக்கியே இவங்களோட செயல்கள் அனைத்துமே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் எல்லா செயலுமே பிளானிங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பேச்சாற்றல் அதிகமான உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க பேசியே ஜெயிக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த உத்தர நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு நண்பனாக மாறிடுவாங்கன்னு சொல்லலாம். உறவுகளுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. யாரையுமே எதிரியாக இவங்க வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே தான் கூட தான் சொல்ற சொல்லுக்கு அடிபடணும்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவங்களோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு யாராச்சும் உதவி செஞ்சுட்டாங்கன்னா அதைய பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே மறக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு நன்றி மிக்கவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சுபபோகங்களுக்கும் அதிக விருப்பங்களை கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையுமே தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. அப்புறம் இவங்க சொல்ற சொல்ல அப்படியே செயலாக்கி கொடுக்குற நபர்களாக இருப்பாங்க. இவங்க சொன்னதை எதையுமே மறுத்துவும் பேச மாட்டாங்க. அதை எப்பவுமே மாத்தியும் பேச மாட்டாங்க. இந்த நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல விருப்பத்துடன் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு கடமைக்கு நான் செய்யறேன் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு செயலை இறங்கினாலும் சரி அதை விருப்பத்துடன் செஞ்சு வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. உங்களுக்கு தனிமையாக இருக்கிறதுங்கிறது பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே மக்கள் இருக்கிற இடத்துல தான், அதாவது கூட்டங்கள் இருக்கிற இடத்துல தான் இவங்க இருப்பாங்க. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு துறையில பெரிய பதவிகள் கிடைக்கிறக்கும் இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை எடுத்துட்டாங்கன்னா அதுல எவ்வளோ கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி, இல்லை பிரச்சனைகள், ஒருவேளை அந்த முடிவு தப்பாகவே இருந்தாலும் சரி, அந்த முடிவுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்துட்டாலும் சரி அந்த முடிவை தொடர்ந்து அந்த வேலையும் தொடர்ந்து செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இதனால இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பிரச்சனையில போய் மாட்டிக்கிறக்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தரா நட்சத்திரக்காரங்க இள வயதுல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் சரி, நாற்பது வயதுக்கு மேலே கொஞ்சம் நிறைய நல்ல நன்மைகள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. காலேஜ் படிக்கிற டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு இருக்கும். இவங்களோட திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான நன்மைகள் கண்டிப்பாகவே நடைபெறும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அனைத்திலையுமே சிறப்பான நன்மைகள் இவங்க பெறுவாங்க. இவங்களுக்கு கௌரவம் ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். கர்வம் ஆனவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பயந்துக்க மாட்டாங்க. ரொம்பவுமே துணிச்சல் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காரண காரியங்கிறது கண்டிப்பாகவே இருக்குது. லாப நோக்கம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பண்பானவங்களாக இருப்பாங்க. முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்கிறவங்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பக்தி சார்ந்த விஷயங்களை இவங்க ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. டிராவல் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இந்த டிராவல் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல தான் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கூட இவங்க அமைச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட கடுமை உழைப்புனால பொருளாதாரத்தை சிறந்த நிலையில இவங்க உயர்த்தி வச்சுக்குவாங்க. உத்தர நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அறிவுத்திறன் அதிகமாக கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல பண்புகள் இவங்க கிட்ட இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவியாக கண்டிப்பாகவே இவங்க இருப்பாங்க. தர்மவானன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் வழிபாட்டு முறையை தொடர்ந்து செய்கிறவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஞானம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களா இவங்க தான். உணர்ச்சிக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்களோட சுயநலத்துக்காக மற்றவங்களை எந்த ஒரு விஷயத்திலையுமே கெடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். குடும்ப உறவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. உத்தர நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க இவங்களும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. டிராவல் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும். அம்மாவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. சொத்து சேர்க்கறது அப்படி இல்லைன்னா பொருட்கள் சேர்க்கறதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சுயநலமாகவும் இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க எந்த ஒரு முடிவோ செயலோ எடுத்தாலும் சரி ரொம்பவுமே ஸ்பீடாக செய்வாங்கன்னு சொல்லலாம். இவங்க ஸ்பீடாக செயல்படுறதுனால பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இழந்து இழந்து நிற்கிறக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நேர்மையானவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. சொத்துக்கள் சேர்ப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். லட்சியம் கண்டிப்பாகவே அடைவாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல் எடுத்து செஞ்சாலும் சரி அதை நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கௌரவம் அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க.
சில டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணவம் உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க. உத்திர நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்க, பக்தி சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்க, மற்றவங்களுக்கு உதவுவதில் ரொம்பவுமே சிறந்த மனிதர்கள். இவங்க எப்பவுமே பொறுமைசாலிகள்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா எடுத்தாலும் சரி அதில் பொறுமையாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அடக்கமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்புறம் இவங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை வளர்ச்சிக்கிற நிலைமையும் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே ஏற்படும். கல்வி சார்ந்த விஷயங்களை அதிகமான சிந்தனைகள் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாடக்கல்வியை விட வாழ்க்கை அனுபவத்தினால ரொம்பவுமே சிறந்த வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த பாதம் நாளில் பிறந்தவங்களுக்கு உண்டு. கடுமையான உழைப்பாளிகளும் கண்டிப்பாகவே சொல்லலாம். திறமைசாலியாக இருப்பாங்க. தர்மத்தை பின்பற்றக்கூடிய நபர்களாக இவங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. இப்போது நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.